நான் இதுல பதில் சொன்னா அது அரசியல் ஆகிவிடும் இந்த விபத்தில் யாரையும் குறை சொல்லி பேசுவதால எந்த பலனும் இல்லை பொதுமக்களை தொண்டர்களை கூட்டுகின்ற நிகழ்ச்சியில கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பாடமாக இருக்கு முப்பது பேர் இன்றைக்கு இறந்து இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாரும் நமது நம்மை போட்டவர்கள் தான் அதனால இதை தாண்டி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் இதை அரசியலாக்க விரும்பவில்லை சரியாக தான் நேற்றிலிருந்து செயல்பட்டு வந்திருக்கு பொது நபர் கமிஷன் அமைக்கப்பட்டது ஒரு சரியான நடவடிக்கை

அவங்க ஒரு கண்டிஷன் கடுமையா தான் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க இது வருங்காலத்துல இது போன்ற உயரமான சம்பவங்கள் இது மாதிரி நடக்காம அரசியல் கட்சிகளை சேர்ந்த அனைவரும் மற்றும் காவல்துறையும் இதுல இது ஒரு பாடமாக இருந்து கொண்டு சார் இப்ப உயர் நீதிமன்றம் ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கு உயர் நீதிமன்றம் ஒரு விதிமுறை ஒதுக்கி இருக்கு காவல் நீதிமன்றம் காவல் துறையும் ஒரு விதிமுறை ஒதுக்கி அதை தாண்டி லேட்டா வந்ததுனாலதான் இந்த சம்பவம் நடந்தது இல்ல இந்த நேரத்தில் நம்ம அரசியல் அரசியலாக பார்க்காம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் இது போன்ற கூட்டம் வருங்காலத்தில் நடத்தக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இருந்து காவல்துறையும் மிகுந்த அக்கறையோடும் பொறுப்போடும் செயல்பட்டு இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு இந்த மிக சம்பவம் கொடுத்திருக்கின்ற பாடம் அதை தாண்டி நான் அரசியலாக இதில் நான் இதை பார்க்கிறேன் இது ஒரு விபத்து இந்த விபத்துல யாரையும் குறை சொல்லி பேசுவதால எந்த பலனும் இல்லை வருங்காலத்துல இது போன்ற துயர சம்பவங்கள் நடக்காமல் நாம் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கு எல்லா விதமான குற்றச்சாட்டுகளும் இருக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி செயல்பாடுகள் அதற்காக குரல் கொடுப்பது இதையெல்லாம் தாண்டி இது போன்ற சம்பவங்கள் சுயல சம்பவங்கள் இனி தமிழ்நாட்டில் நடக்காமல் அனைத்து அரசு அரசியல் கட்சிகளும் சரி காவல்துறையையும் பொறுப்போடு இனி நடந்து கொள்ள வேண்டும் நாங்கள் உட்பட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளுமே எங்கள் நிர்வாகிகளும் சரி அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இது போல பொதுமக்களை தொண்டர்களை கூட்டுகின்ற நிகழ்ச்சியில கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பாடமாக இருக்குது நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த வந்து நான் வந்து இந்த இங்க வந்தது நமது சொந்தங்களாக உறவினர்களாக இன்னும் எங்க ஈரோடு கிழக்கு புறநகர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஜம்பை பேரூராட்சியில் இந்த அவரும் அவர் உயிரும் போயிருக்கு அது போல நிறைய நாற்பது பேர் இன்றைக்கு இறந்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லாரும் நமது நம்மை போற்றவர்கள் தான் அதனால இதை காட்டி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் இதை அரசியலாக்க விரும்பவில்லை ஏதோ ஒரு உறவினர் வீட்லயோ நண்பர்கள் வீட்லயோ தெரிந்தவர் வீட்டிலேயோ ஒரு துக்கம் எப்படி வருவோமோ நான் ஒரு அரசியல் கட்சி பொதுச் அரசியல்வாதியாக வரவில்லை அரசின் நடவடிக்கை இப்ப அரசு வந்து ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கு உடனடியாக இந்த நிவாரணம் விதித்து இந்த மாதிரி அரசின் நடவடிக்கை அதான் சொல்றேன் இதுல அரசாங்கம் சரியாக தான் நேற்றிலிருந்து செயல்பட்டு வந்திருக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டது ஒரு சரியான கேள்விப்பட்ட வர்றப்ப மதுரை நீதிமன்றத்திலையும் பாஜக சார்பாக ஏதோ வழக்குவார்கள் நீதிமன்றம் இதை விசாரிக்க தொடங்கிய பிறகு இதில் நாம் கருத்துக்களை சொல்வதை நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்த பிறகு அதன்படி அரசாங்கம் சரி மற்ற அரசியல் கட்சிகளும் சரி நடந்து கொள்வதுதான் வருங்காலத்திற்கு நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து இதுல நான் இதுல பதில் சொன்னா அது அரசியல் அரசாங்கம் அதை கடமையை செய்ய வேண்டும் செய்வதாகத்தான் நான் பார்க்கிறேன் இதை தாண்டி அன்றைக்கு வரவில்லை இன்றைக்கு வரவில்லை என்றுதான் நான் வந்து இதுல பதில் சொன்ன அரசாங்கத்துக்கு எதிராக சொன்னாலும் சரியாக இருக்காது அரசாங்கத்துக்கு சரி என்று சொன்னாலும் சரியாக இருக்காது ஏன்னா ஒட்டுமொத்தமாக அரசியலை தவிர்க்கிறார் எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவரின் மகனும் இறந்திருக்கிறார் இது போலதான் எத்தனையோ நாற்பது உயிர்கள் சில சின்ன குழந்தைகள்ல இருந்து சகோதரிகள் சகோதரர்கள் பல பேர் உயிரிழந்திருக்கிறார் இப்ப கூட ஒரு பெரியம்மா அவங்களுக்கு அறுபத்தி ஐந்து வயது தாண்டி மகன் சொல்றாரு அவங்களுக்கு கொஞ்சம் பூச்சி விடவே கஷ்டப்படுறாங்க டாக்டர்ஸ்ட கேட்டதே அவங்க நான் எல்லா முயற்சியும் செய்திருந்தோம் நான் இருந்தாலும் அவருக்கு கண்டிஷன் வந்து இன்னும் பெட்டரா வரணும் அப்படிங்கறத சொல்றாங்க அதனால நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் இன்றைக்கு ஒரு அரசியல்வாதியாகவோ எனது விருப்ப விருப்புகளை பேசுவதற்கு வரவில்லை வருங்காலத்துல இது போன்ற நிகழ்வுகள் வராமல் காவல்துறையும் எல்லா அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் அங்க கூட்டங்களை கூட்டுவதோ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற அந்த கட்சியின் நிர்வாகிகளும் கவனமாக இருந்து ஒரு உயிருக்கு கூட இழப்பு ஏற்படாமல் வருங்காலத்தில் இருந்தால்தான் அது தமிழ்நாட்டிற்கு நல்லது என்ற ஒரே கருத்தை தான் நான் திரும்ப சொல்ல முடியும் மில்கி மிஸ்ட் இதான் இது மட்டும்தான் பண்ணியிருந்தேன் ஒன்லி மில்கி மெஸ்ட் மின்னமுலும் டாட் காம் முதல் மொபைல் பத்திரிகை